சொந்த ஊர் அம்மாப்பேட்டை, தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட். 2017 நான் 12th முடிச்சிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா Ramya Sathiyanathan Polytechnic College, Pudupatti, Thanjavur district. So 17 to 19 lateral என்ட்ரில் diploma mechanical engineering join பண்ணேன். ஃபைனல் இயர் ஃபைனல் செமஸ்டர் எழுதிட்டு இருக்கும்போது எங்களுக்கு கம்பெனிஸ் கேம்பஸ் இன்டர்வியூக்கு வந்திருந்தாங்க. காலேஜ் மூலியமாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நிறைய அட்டன் பண்ணோம். எனக்கு 2-3 கம்பெனி ஆஃபர் பண்ணியிருந்தாங்க. 2019 to still last 5 இயர்ஸாக சேம் கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணி. ஸோ டிப்ளமோ வந்து ஒரு கரியர் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முக்கியமான ஒரு ஈஸியான வேவாக இருக்குன்றது என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் தெரிஞ்சுக்கிட்டது. RAMYA SATHIANATHAN POLYTECHNIC COLLEGE பற்றி சொல்லணும் அப்படின்னா, இவங்கக்கிட்ட நல்ல டீச்சிங், நல்ல டிசிப்ளின் சொல்லிக் கொடுக்குற இதில் முக்கியமாக சொல்லணும். ஆஃப்டர் மேனேஜ்மெண்ட்டும் உங்களுக்கு நிறைய கேரியர் க்ரோத்துக்கான கைடன்ஸை முக்கியமாக கொடுப்பாங்க. ஸோ அது நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஸோ ஸ்டில் எங்களுக்கு கைடன்ஸ் காலேஜ்லேருந்து இருந்துட்டும் இருக்குது. ஸோ அதுக்கு thanks to the manage.